அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நம்ம முட்டைக்கோஸ் வச்சு ஒரு குருமா தான் பண்ண போகிறோம். நம்ம வந்து இது எதுக்கு பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் வந்து இன்றைக்கி பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். பூரிக்கு எப்போவுமே நம்ம கிழங்கு மசாலே பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு குருமாவும் பண்ணிக்கலாம். வெஜிடபிள் குருமா, அதாவது கேரட்டு பட்டாணி எல்லாம் சேர்த்தும் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம கோஸ்லேயும் சூப்பராக பண்ணலாம். இந்த மாதிரி பெருசு பெருசாக நறுக்கி நறுக்கி வச்சுட்டா எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப பொடி பொடியாக நறுக்காமல் இந்த மாதிரி நறுக்கிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், அதையும் கொஞ்சம் அதே போல் அந்த இதெல்லாம் அப்படி நறுக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அப்புறம் இதோட இந்த குட்டி உருளைக்கிழங்கு பையனையும் போடாட்டின்னா சுமாராக இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் இந்த குட்டி உருளைக்கிழங்கு ஒரு சின்ன பீஸ் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவிட்டு நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா என்ன எடுத்திருக்கேன்னா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு டீஸ்பூன் கசகசா, அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் பொட்டுக்கடலை. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளை ஆஸ் யூஷுவல் இது மாதிரி நான் இன்றைக்கி காஞ்ச மிளகாவில் தான் செய்கிறேன், பச்சை மிளகா போடலை. காஞ்ச மிளகா 3 மிளகா எடுத்திருக்கேன். ஒரு 5-6 முந்திரி, ஒரு 4 துண்டு தேங்காய், கொஞ்சம் பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அன்னாச்சிப்பூ மொக்கோட அந்த ஒரு இதழ் மட்டும் இப்படி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு ஏலக்காய். இதை வச்சு நம்ம இன்றைக்கி சூப்பராக ஒரு குருமா பண்ண போகிறோம், பூரிக்கு சைட் டிஷ்ஷு. இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் சேர்த்து வானலில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாய் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூனுக்கும் கம்மியாகவே சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம இந்த ஜீரகம், சோம்பு, பொட்டுக்கடலை, அப்புறம் இந்த பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, ஏலக்காய், இஞ்சி எல்லாத்தையும் இப்படி லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட மிளகாயும் சேர்த்துக்குவோம். இதை அப்படி நம்ம மிக்சியில் மாற்றிக்கலாம். இப்போ அடுத்தது நம்மளோட முந்திரியை சேர்த்து லேசாக வறுத்துக்குவோம். ஏன்னா சோம்பு சீரகம்லாம் ஃபஸ்ட்டு ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா கருகி போயிடும். அதனால் நம்ம பதமாக எடுக்கணும். இந்த மாதிரி பதமாக எடுத்தாச்சு. இப்போ அடுத்து முந்திரியும் வறுத்துக்கலாம். லேசாக அந்த ஒரு இது சிகப்பு வந்தால் போதும், ரொம்ப ஒன்றும் வறுக்க வேண்டியதில்லை. இப்போ இதையும் நம்ம மிக்சியில் சேர்த்துக்குவோம். இப்போ தேங்காயும் ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ நம்மளோட தேங்காயும் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் அதில் தக்காளி நறுக்கி வச்சுருக்க தக்காளியில் ஒரு 4 துண்டு இதில் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் போல் இதில் சேர்த்து அதை வதக்கிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அதோட சேர்த்து கொஞ்சம் நல்லா சேர்மானமாக இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதை வதக்கிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம் அரைக்கிறதில்.
இப்போ நம்மளோட தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துக்குவோம். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃப்ளேவர் வாசமாக. இதை அப்படியே லேசாக வதக்கிட்டு நம்ம அந்த மிளகா ஜீரகத்தோடு இதையும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மிளகா, சோம்பு, சீரகம் அதோடு சேர்த்து நம்ம வெங்காயமும் தக்காளியும் போட்டாச்சு. இப்போ அது கூட நம்ம கசகசாவும் சேர்த்துக்குவோம். கசகசா நல்லா ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் குருமாக்கு வாசமாக. இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இப்போ நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்மளோட மசாலா பொருட்கள்லாம் நல்லா நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து முட்டைக்கோசு வந்து நல்லா வதக்கிக்குவோம். குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் வச்சு நல்லா ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குவோம். நான் வந்து இப்போ தாளிக்கலை, அப்புறம் தான் தாளிக்கணும். அதனால் சும்மா அப்படி காயெல்லாம் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு முட்டைக்கோசு நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட முட்டைக்கோசு வந்து நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சமாக இதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்குவோம். ஏற்கனவே அரைக்கும்போது தக்காளி வதக்கும்போது கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அப்படியே இருக்கட்டும், அப்புறம் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மிக்சி கழுவின தண்ணியை மட்டும் இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ நம்மளோட கோஸ் வந்து நல்லா வெந்துருச்சு 2 விசிலில். பாருங்கள், சூப்பராகிடுச்சு. இப்போ நம்மளோட அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்குவோம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சூப்பராக இருக்கும் இந்த குருமா. பார்க்க கலர் சிகப்பாக இருக்குது. நான் வந்து சிகப்பு மிளகா வச்சதுனால சிகப்பாக இருக்குது. நீங்கள் பச்சை மிளகா வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துருவோம். அது லேசாக ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்மளோட கோஸ் குருமா வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ஒன்றும் முறிஞ்செல்லாம் போகாது. ஏன்னா நம்ம தேங்காய் கம்மியாக தான் வச்சுருக்கோம். அதோடய வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால இது வந்து பன்னீர் பட்டர் மசாலா டேஸ்ட்லேயே இருக்கும். சூப்பராக இருக்கும். கோஸும் நல்லா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இதை ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துருவோம்.
நான் கடாய் காய வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு கடாய் காய வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10 சோம்பு, ஒரு 10 மிளகு, ஒரு சின்ன கடல் பாசி. ரொம்ப கடல் பாசி போட வேண்டாம், போட்டால் கசந்து போயிடும். அப்புறம் ஒரு சின்னதாக பிரிஞ்சி இலை, அப்புறம் நம்மளோட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நம்ம குருமாவில் சேர்த்துக்குவோம். இப்போ நம்மளோட சூப்பரான கோஸ் குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். நீங்கள் நெய் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லை வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இப்போ நம்மளோட மெயின் டிஷ்ஷு பூரியையும் நம்ம சுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அது மாதிரி பூரியும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வர்றதுக்கு ரொம்பவும் லேசாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கனமாகவும் இருக்கக்கூடாது. ஒரே மாதிரி வரணுன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு மூடி, டப்பாவோட மூடி எடுத்து இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா நமக்கு சூப்பராக நல்லா ரவுண்டாக அழகாக கிடச்சிரும். இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட பூரியும் எண்ணெயில் போட்டாச்சு. எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிருக்கக்கூடாது. இப்போ நம்மளோட சூப்பரான பூரியும் அருமையான கோஸ் குருமாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு, நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்மளோட சூப்பரான புஸ் புஸ் பூரி. அதுக்கு எப்போவுமே கிழங்கு மசாலே பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் கோஸில் குருமா பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சப்ஸ்கிரைபர், அதாவது என்ன எனக்கு ரொம்ப பிடிச்ச சகோதரி வாடிப்பட்டி அம்மா சமையல், அவங்க வந்து எனக்கு வீடியோ வந்து நீங்கள் கிராஸில் வச்சு எடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா தெரியலை அப்படின்னு நினச்சிருப்பாங்க போல். அதனால் இப்போ இந்த வீடியோ வந்து கிராஸில் வச்சு எடுத்திருக்கேன். அந்த சகோதரிக்கு மிக்க நன்றி. ஏன்னா எதுவும் குறை இருந்தாலும் நிறைய இருந்தாலும் சொன்னால் தான் தெரியும். அவங்க சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. நானும் இப்போ இந்த வீடியோவை கிராஸில் வச்சு தான் எடுத்திருக்கேன். நீங்களும் உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது போல் ஒரு குருமா செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.